பாட்டுற டைம் முடியுது, நீ ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. ஓகே, ஒரு நாள் நான் ஆங்கிலம் ஸ்டேஜில் சாட்சி சொல்ல போனேன். மக்களிடம் சொன்னேன், ரெண்டு கை தூக்கி சத்தமா ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் எல்லோரும் கை தூக்கி ஹல்லேலூயா சொல்லும்போ மாடிக்கு வலது பக்கத்திலிருந்து ஒரு லேடி ஓடி வந்தாங்க. நான் அவரை பார்த்த ஒரு முஸ்லீம் மாதிரி நான் நினைச்சேன், இது முஸ்லீம் அம்மா என்ன அடிக்க வர்றாருன்னா. நான் மைக் அவங்க கையில் போட்டு இறங்கி ஓடிட்டு. ஆனா அந்த அம்மா என் மைக்கை எடுத்து என்ன சொன்னாங்க தெரியுமா? என் பேரு ஃபாத்திமா ரபல்லோ, நான் கோவாவில் இருந்து வந்தேன். நான்கு வருடம் முன்னாடி எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு காலும் தளர்ந்து போயிட்டு பலனற்று நான் நான்கு வருடமா நிற்கவில்லை, நடக்கவில்லை. நான் இங்கே ஆம்புலன்ஸ்ல வந்தேன், அது வீல் சேர் அவன் தான் என் பையன் என்ன கொண்டு வந்தாரு. ஆனா நீங்க எல்லோரும் சத்தமா ஹல்லேலூயா சொன்ன போது நான் தெரியாமலே எழும்பி நின்று பார்க்கும்போது என் இரண்டு காலுக்கும் நல்ல பலன் கிடைத்து விட்டது. ரெண்டு கை தூக்கி சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. பயந்து தான் ஓடி போனேன், ஆனா சந்தோஷமா திருப்பி வந்தேன். ஏன் தெரியுமா சந்தோஷம்? பலனற்ற அம்மாவுக்கு குணம் கொடுத்தாங்க நான் பேசின போது. ஆண்டவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு உள்ள சந்தோஷத்தில் நான் திருப்பி வந்தேன். அதுக்கு மேல குர்ஆனில் இருந்து ஒரு வார்த்தை படிச்சேன். குர்ஆனின் படி நபிநாயகரோ அல்லாவோ எந்த நோயாளிக்கும் குணம் கொடுத்ததில்லை. நபிநாயகரே நோய் வந்து இறந்து போனார் என்று வரலாறு. ஆனால் அந்த சேம் குர்ஆனுக்குள்ளாடி உண்டு, இயேசு கிறிஸ்து பார்வையில்லாத மனிதனும் பலனற்ற மனிதனும் குஷ்ட நோயாளிகளுக்கும் குணம் கொடுத்தார் என்று. அந்த சேம் குர்ஆனுக்குள்ளாடி உண்டு, இயேசு கிறிஸ்து இப்போதும் உயிரோடு வாழ்கிறார். இயேசு நோயாளிகளுக்கு குணம் கொடுத்தார் என்றும் இப்போது உயிரோடு வாழ்கிறார் என்றும் முஸ்லிமீங்கள் குர்ஆனுக்குள்ளாடி எழுதியுள்ளார். உலகினுடைய பல்வேறு இடங்களில் ஊழியத்துக்காக நான் போவேன். தமிழ்நாட்டு, ஆந்திரா, கே இந்தியாவில் ஃபுல்லாக, கல்ஃபில், யூரோப்பில், ஆப்பிரிக்கா, பல்வேறு இடங்களில் ஊழியத்துக்காக போவேன். போகிற எல்லா இடத்திலும் வியத்தக செயல்களை நான் பார்ப்பேன். இப்போ ஒரு மணி நேரம் தான், ஆனால் ஒரு மூணு நாள் நானே தியானம் கொடுக்கும்போது அது கரெக்டாக போய் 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 எப்படி தூய ஆவி செயல்கள் செய்யும் தெரியுமா? ஒவ்வொருவரையும் எந்த இடத்துல கூட்டம் போட்டாலும் ஒரு நாள், மூணு நாள், அஞ்சு நாள் கூட்டம் போடுற இடத்துல எல்லா ஒவ்வொருவரையும் ஆண்டவன் ஆசீர்வதித்து திருப்பி அனுப்பாங்க. ஒரு நிமிடம் நம்ம ஜெபிப்போம், டைம் இல்லாதனால. ஓகே, ஒரு நிமிடம் எழும்பு நில்லுங்க எல்லோரும். இப்படிங்க எல்லோரும். எங்களை உமது கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் இயேசுவே. சத்தமா சொல்லுங்க ஆமேன். எங்களுடைய உடலையும் மனதையும் ஆத்மாவையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. எங்களுடைய குடும்பத்தையும் செல்வத்தையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. எங்களுடைய இயேசுவே, மேஜர் டிசீஸிலிருந்து எங்களை பாதுகாக்கும் இயேசுவே. திடீர்னு உள்ள சாவிலிருந்து எங்களை பாதுகாக்கும் இயேசுவே. ஆக்சிடென்டிலிருந்து எங்களை பாதுகாக்கும் இயேசுவே. கெட்ட பழக்கத்திலிருந்து எங்களை பாதுகாக்கும் இயேசுவே. ஆல்கோஹால், ட்ரக்ஸ், கெட்ட பழக்கம் இவையிலிருந்து எங்களுக்கு முழு விடுதலும் தாரும் இயேசுவே. எங்கள் மக்களை பாதுகாக்கும் இயேசுவே. எங்கள் தாய் தகப்பனை ஆசீர்வதியும் இயேசுவே. எங்கள் கூட பிறந்தவரை ஆசீர்வதியும் இயேசுவே. எங்களுக்கு ஞானம் தாரும் இயேசுவே. ஞானம் தாரும் இயேசுவே. அமைதி தாரும் இயேசுவே. சமாதானம் தாரும் இயேசுவே. உமது வார்த்தையால் நிரப்பும் இயேசுவே. தூய ஆவியை தாரும் இயேசுவே. வல்லமை தாரும் இயேசுவே. வல்லமை தாரும் இயேசுவே. விடுதலை தாரும் இயேசுவே. ரட்சிப்பு தாரும் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை அபிஷேகம் இயேசுவே. அபிஷேகம் செய்யும் இயேசுவே. அபிஷேகம் செய்யும் இயேசுவே. ஆமென், ஆமென், ஆமென். Praise.